அல் குர்ஆன் சொல்லுகிறது, சூரத்துல் பனு இஸ்ராயில் என்கின்ற அத்தியாயத்தின் துவக்க வசனம் அது. அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகத்தை இஸ்ரா மியராஜ் என்ற பயணத்திற்கு அழைத்த அந்த செய்தியை அல்லாஹ் அங்கே தொடர் அங்கே துவங்குகிறான். துவங்கும் பொழுதே அல்லாஹ் சொல்லுவான், சுபஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. இரவோடு இரவாக தன் அடியாரை மஸ்ஜிதுல் ஹரமிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு அழைத்து சென்ற அந்த இறைவன் தூய்மையானவன் சொல்லிட்டு சொல்றான். அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை விவரிக்கிறான். அந்த பள்ளிவாசல் எங்கே இருக்கிறது? நமக்கு தெரியும், பலஸ்தீனத்தில் இருக்கிறது. அதற்கு மறுபெயர் தான் பைத்துல் முகத்தஸ். அல்லாஹ் அதை விரிவாக்கம் செய்கிறான். அல்லதி பாரக்னா ஹவுலஹு, அந்த ஊர் எப்படிப்பட்டது, அந்த பள்ளிவாசல் இருக்கக்கூடிய இடம் எப்படிப்பட்டது, அதை சுற்றி நாம் பரக்கச் செய்திருக்கிறோம் என்கிறான். பரக்கத்தினுடைய அவசியத்தை சமூகத்திற்கு உணர்த்துகிறான். அந்த இடத்திற்கு ஏன் நபியை நான் கூப்பிட்டு சென்றோம்? அங்கே நாம் ஏன் நபியை எல்லா நபிமார்களுக்கும் தொழுகை வைப்பதற்கு முன்னிலைப்படுத்தினோம்? ஏன் அந்த இடத்தில் நாயகத்தின் கால் பட வேண்டும் என்று ஆசைப்பட்டோம் என்றால் அது பரக்கத்துக்குரிய இடம். உலகத்தில் தோன்றிய எல்லா நபிமார்களின் பாதமும் அங்கே பட்டிருக்கிறது. எனவே இறுதி தூதரையும் நாம் அழைத்துச் சென்றோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். நபிகள் நாயகம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்தார்கள். வந்தவுடன் மதீனாவிலே சில முக்கிய துவாக்களை செய்தார்கள். அதிலே முதன்மையானது, மதீனாவுக்கு வந்த உடனே எல்லாத்துக்கும் கிளைமேட் சேஞ்ச் ஆன உடனே நிறைய உடல் சார்ந்த பிரச்சனைகள் வந்தது. சில பேருக்கு சளி பிடிச்சது, சில பேருக்கு ஜுரம், ஒரு மாதிரியான நிலையெல்லாம் ஏற்பட்டது. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சாங்க, யா அல்லாஹ், இந்த மண்ணில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சீதோஷ நிலையை மாற்றத்தின் காரணமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நோயை இந்த மண்ணை விட்டு விரட்டிவிடு. மக்காவின் மண்ணை எப்படி எங்களுக்கு பிரியமானதாக ஆக்கினாயோ அதே போன்று மதீனாவின் மண்ணையும் எங்களுக்கு பிரியமானதாக ஆக்கு. இந்த மண்ணில் வீசக்கூடிய காற்றுக்கும் இந்த மண்ணில் இருக்கக்கூடிய அந்த தன்மைக்கும் நிவாரணத்தை கொடு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். இது ஒரு துவா. இந்த மாதிரி ஒரு துவா கேட்டாங்க ரசூலுல்லாஹ். ஹதீஸ்ல வந்திருக்கிறது, அல்லாஹும்ம ஜஅல் பில் மதீனத்தி லிஅஃபை மா ஜஅல்த பில் மக்கா மினல் பரக்கா. இறைவா, நாங்கள் எங்கள் சொந்த தாய்நாட்டை விட்டு உன் கட்டளையை ஏற்று இந்த மண்ணுக்கு வந்து விட்டோம். மக்கமா நகர் என்பது பரக்கத்தின் பெட்டகம். அது அல்லாஹுவின் அருளும் அல்லாஹுவினுடைய கிருபையும் இறங்கக்கூடிய ஒரு அச ஒரு ஒரு மகத்தான மண் அது. அந்த மண்ணுக்கு என்ன பரக்கத்தை நீ செய்திருக்கிறாயோ அதுல ரெண்டு மடங்கு எனக்கு வேணுங்க. இந்த மதீனத்து மண்ணுக்கு மக்காவில் செய்த பரக்கத்தில் ரெண்டு மடங்கை இங்கே எனக்கு தர வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேண்டியிருக்கிறார்கள். நான் அடிக்கடிக்கு சொல்கிறேன், அல்லாஹ் நபியை மேராஜிற்கு கூட்டு போன அந்த செய்தியை பேசுகிற பொழுது அந்த இடத்தின் மகத்துவத்தை சொல்கிறான், பரக்கத்தான இடம். மதீனாவுக்கு நாயகம் வந்தவுடன் கேட்ட துவா, மக்காவில் கொடுத்த பரக்கத்தை ரெண்டு மடங்காக எனக்கு இங்கே கொடுன்றாங்க. ஒவ்வொரு நாளும் தெரிந்தோ தெரியாமலோ நாம் அல்லாஹ்விடத்திலே ஒரு துவாவை செய்து கொண்டே இருக்கிறோம். நம்ம அத்தஹியாத்தினுடைய இருப்பிலே என்ன துவா? அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா இப்ராஹிம். யா அல்லாஹ், முஹம்மது நபிக்கும் அவர்களின் குடும்பத்தார்களுக்கும் நீ பரக்கச் செய்வாயாக.
இப்ராஹிம் நபிக்கும் அவர்தம் குடும்பத்தார்களுக்கும் எப்படி பரக்கத் செய்யாதோ அந்த மாதிரி பரக்கத் செய்வாயாக. துவா செஞ்சுட்டே இருக்கும். நாம் அல்லாஹ்வின் தூதருக்காக துவா செய்கிறோம் இல்லையா? பாருங்கள், ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் வரலாற்றிலே வருகிறது, குளித்துக் கொண்டிருக்கிறார்கள். குளித்துக் கொண்டிருக்கிற பொழுது அவர்களின் குளியலறையிலே ஒரு தங்க வெட்டு கிளி கீழே விழுது. தங்க நிறத்தில், உண்மையிலே தங்கம் தான் அது, வெட்டு கிளி அப்படியே கீழே விழுந்துச்சு. ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் வேக வேகமா போய் அதை எடுத்து தன்னுடைய ஆடையில நல்லா சுருட்டி கட்டி வச்சுக்கிட்டாங்க. இப்ப அல்லாஹ் கேட்டான், அலம் அகுன் அகனைத்துக்க அம்மா தரா, அய்யூப் உங்களுக்கு நம்ம எவ்வளவோ தந்திருக்கிறோம், பொருளாதாரத்துல செல்வ செழிப்பு நிறைய தந்திருக்கோம், அதையெல்லாம் வச்சு நீங்க இன்னும் போதுமாகலையா உங்களுக்கு? ஒன்னு தங்கம் கிடைச்ச உடனே ஓடி போய் குதிச்சு அதை எடுத்து சு சுருட்டி வச்சுக்கிறீங்களே அப்படின்னு கேட்ட உடனே அய்யூப் நபி சொன்னாங்க, கால பலா யா ரசூலல்லாஹ் வ இஸ்ஸதிக்க, உன் கண்ணியத்தின் மீது சத்தியம், நீ தந்ததெல்லாம் எனக்கு போதும் தான், போதுமான நிலையில தான் வாழ்றேன். ஆனா வலாக்கின் லாகினா பி அன் பரக்கத்திக்க, நீ தந்த பொருளாதாரம் எனக்கு போதும், ஆனா உன்னுடைய பரக்கத்து எனக்கு பத்தாது, இன்னும் வேணும். இந்த விழுந்ததை நான் உன்னுடைய பரக்கத்தா பாக்குறேன், அதுவும் எனக்கு குறிப்பா வந்து கிடைக்குது, இது உன்னுடைய பரக்கத்தாக பார்க்கிறேன். உன் பரக்கத்து யாருக்கு தான் தேவைப்படாது, எந்த ஆள் தான் உன் பரக்கத்தை விட்டு நீங்கி இருக்க முடியும்? வேண்டும் தான் எனக்கு, உன் பரக்கத்தை தேடிதான் ஓடி போய் நான் எடுத்தேனே ஒழிய வேற எந்த ஆசை எனக்கு இல்லை அப்படின்னாங்க ஹஜ்ரத் சையதுனா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். நாயகம் மதீனாவுக்கு வந்தவுடன் பலர் பல்வேறு விதமான அன்பளிப்புகளை கொடுத்தார்கள். ஒரு பெண்மணி வந்தாங்க, அந்த அம்மா பேரு உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொன்னாங்க, யார் ரசூலுல்லாஹ் எல்லாரும் கிஃப்ட் கொடுக்காங்க உங்களுக்கு, ஏன்டா உங்களுக்கு கொடுக்கறதுக்கு பெருசா கிஃப்ட் ஒண்ணும் இல்லை, என் புள்ள இருக்காரு, வாலிப புள்ள, சின்ன புள்ள, இவரை நீங்க வச்சுக்கோங்க, இவர்கிட்ட என்னென்ன வேலையெல்லாம் நீங்க வாங்க முடியுமோ வாங்கிக்கோங்க, உங்களுக்கு ஊழியம் செய்யக்கூடிய ஒரு பணியாளராக இவரை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள்கிட்ட நான் எதிர்பார்க்கிறது ஒன்னே ஒண்ணுதான், ஹாதிமுக்க அனஸ், உங்களின் ஹாதிம் இவர் பணியாளர். உதுஉ லஹு பில் பரக்கா, யா அல்லாஹ், யா அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் இவருக்கு பரக்கத்துக்காக வேண்டி துவா செய்யுங்கள். என் புள்ள பரக்கத்தான் வாழணும், அந்த ஒண்ணு மட்டும் போதும், அந்த திருப்தி மட்டும் எனக்கு போதும், வேற ஒண்ணும் நான் எதிர்பார்க்கல உங்கள்கிட்ட. நீங்கள் இவருக்கு பரக்கத்துக்காக வேண்டி துவா செய்யுங்கள் என்றார்கள் ஹஜ்ரத் உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. ரசூலுல்லாஹ் துவா செஞ்சாங்க, அல்லாஹு மக்ஃபிர் மாலஹு வ அக்ஃபிர் வலதஹு வ பாரிக் லஹு ஃபீஹி. யா அல்லாஹ், நல்ல பொருளாதாரத்தில் செழிப்பை இவருக்கு கொடு, குழந்தை குட்டிகளிலே நீ அதிகமாக இவருக்கு கொடு. கொடுத்தா மட்டும் போதாது, அதிகம் மட்டும் பத்தாது, அந்த அதிகத்திலே நீ பரக்கச்சுன்னு கேட்டாங்க. வெறுமின்ன அதிகமா கொடு ரசூலுல்லாஹ் சொல்லல, அதிகமா பொருளாதாரத்தையும் கொடு, அதிகமா குழந்தை செல்வத்தையும் கொடு, கொடுத்துட்டு அதுல நீ பரக்கச் செய், அதிலே அதிகமாக அருளை கொடு, உன் கிருபையை கொடு என்று கேட்டார்கள். வரலாற்றுல வருது, சஹாபாக்கள்ல பெரிய செல்வந்தராக ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு இருந்தாங்க. அவங்க பிள்ளைங்க, அவங்களுடைய பேர பிள்ளைகள் மட்டும் கிட்டத்தட்ட நூறு பேர் இருந்தாங்க. அவங்க நேரடியா பெற்ற பிள்ளைங்க, அந்த பிள்ளைகளுக்கு பிறந்த பிள்ளைங்க, ஒரே ஒரு இடைவெளி மட்டும்தான், ஒரு இடையில பிள்ளைங்க, அவங்க பிள்ளைங்க நூறு பேர் இருந்தார்கள் என்று முஸ்லிம் ஷரீஃபினுடைய விரிவுரையிலே வந்திருக்கிறது. நான் எதற்கு இதையெல்லாம் சொல்கிறேன் என்றால், இப்ப பரக்கத் என்பது மனித வாழ்க்கையில் ரொம்ப இன்றியமையாத ஒன்று. எனவேதான் அல்லாஹும் அதை கோடிட்டு காட்டுகிறான், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அதை அதனுடைய முக்கியத்துவத்தை சொல்லித் தருகிறார்கள். முன்னால் வாழ்ந்த நபிமார்களும் அல்லாஹ்விடத்திலே பரக்கத்தை வேண்டி நின்றிருக்கிறார்கள்.
நாயகத்தை பார்த்து வாழ்ந்த சஹாபாக்களும் நாயகத்திடத்திலிருந்து பரக்கத்திற்காக வேண்டி பல்வேறு விதமான வழிகளிலே அதை தேடிக்கொண்டார்கள், பெற்று பெற்றுக் கொண்டார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். அப்போ பரக்கத் அவசியம், அதன் முக்கியத்துவம் இதுதான். அப்ப பரக்கத் என்றால் என்ன என்பதை நாம் புரிய வேண்டும். நான் ஆரம்பத்தில் சொன்ன நிறைய இருக்கிறது பரக்கத் கிடையாது, அதிகமாக இருப்பது என்பது பரக்கத் கிடையாது. அதனால அதிகமாக இருக்கிறது குற்றமும் கிடையாது, அதையும் புரிஞ்சுக்கணும். நம்முடைய பொது புத்தியில் இருக்கக்கூடியதற்கு நான் விளக்கம் அளிக்கிறேன். இருப்பதை கொண்டு முடியாது என்று நினைப்பதையும் கூட சாதித்து காட்ட முடியக்கூடியதுதான் பரக்கத். உதாரணமாக சொல்கிறேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையில் கடைசி காலகட்டத்தில் நபியோடு இணைந்தவர்கள் தான் சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. மிகச்சரியாக சொல்வதானால் ஹிஜ்ரத்தின் ஏழாவது வருடத்தில் தான் நபியவே ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு பார்க்கிறாங்க. அதிலிருந்து சரியாக மிகச்சரியாக மூணு அல்லது மூன்றரை வருஷம் ரசூலுல்லாஹ் கூட வாழ்றாங்க. நாற்பது வயசுல நுபுவத்து கிடைச்ச உடனேயே ரசூலுல்லாஹ் மொதல் ஃபர்ஸ்ட் நபரா பார்த்து ஈமான் கொண்டவங்க அபூபக்கர் நாயகம். அதுக்கு பின்னாடி உடனேயே கிட்டத்தட்ட ஆறு சஹாபாக்கள் முபஷ்ஷரும் பில் ஜன்னா, சொர்க்கத்தைக்கும் நன்மாராயம் சொல்லப்பட்ட ஆறு சஹாபாக்கள், தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபாக்கள் எல்லாம் உடனே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. நபிகள் நாயகத்தின் நாற்பதாவது வயசுல. அதிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகளுக்கு பிறகு மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்து ஒரு ஏழு வருடத்திற்கு பிறகுதான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாயகத்தை பார்க்கிறார்கள். அதற்கு பிறகுதான் நாயகத்தோடு ஒரு தொடர்பு அவர்களுக்கு ஏற்படுது. நாயகத்தோடு தொடர்பு ஏற்பட்டு ஒரு மூணு வருஷம் தான் இருந்திருப்பாங்க. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ஹதீசுகளில் அறிவிப்புகளில் தொடரில் முதல் நபராக இருப்பது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தான். சஹாபாக்கள்ல யார் ஹதீஸ் அதிகமாக அறிவிச்சிருக்காங்கன்னா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு மட்டும்தான். அவங்க தான் ஃபர்ஸ்ட். அதுக்கு அடுத்து தான் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அதற்கு அடுத்து தான் சையதுனா ஆயிஷா சையதத்துனா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அதற்கு அடுத்து தான் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அதற்கு அடுத்து தான் இன்னும் பிற சஹாபாக்கள்லாம். இந்த மூணு வருஷத்துல எப்படி இவ்வளவு பெரிய விஷயத்தை சாதித்து காட்ட முடிஞ்சது அப்படின்னா அந்த நேரத்துல காலத்துல அல்லாஹ் அவருக்கு பரக்கத் செஞ்சுட்டான். குறிப்பா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவாவிற்கு கிடைத்த பெரும் ஒரு நபிகள் நாயகத்தின் துவாவை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு பிரத்யேகமாக பெற்றார்கள். அதன் பரக்கத்தை அவர்கள் வாழ்க்கையிலே உணர்ந்தார்கள்.